பாதுகாப்பா இருப்பேன். பக்கத்துல ஒரு தங்கத்தை வச்சுக்கிறீல்ல வச்சுக்கிறீல்ல பொண்ணு பொண்ணு ஒரு பொண்ணை பற்றி கேவலமா நீ கை கேட்க பார்த்துக்கிட்டு இருக்குது. இவதான் முதலமைச்சரை வந்து பண்ணி கிழிக்க போறாவ எங்களை எல்லார்ட்டும் விபச்சாரம்னு சொல்றியே. உனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி சிங்கள மேனேஜுக்கு சிங்கள பொண்ண பொண்ண அக்கா மன்னிச்சு கொள்ளுங்க, சிங்கள சிங்கள பொண்ணு திருமணம் முடிச்சது இல்ல, உன் பாரிசு உனக்கு உனக்கு தானே புள்ள பிறந்துச்சுது, உனக்கு அந்த புள்ள பிறந்துச்சுது, அஞ்சு மாசம் ஆச்சுல அந்த புள்ள பிறந்து, நீ தானே வெளிப்படையா பேசுற, உனக்கு இந்த படத்தை போடு. அப்ப அப்பனுக்கு நீ பிள்ளையும் இல்ல, அப்பனுக்கு நல்ல பிள்ளையும் இல்ல, அப்பனுக்கு நல்ல பிள்ளை இல்லாத நீ எப்படா தமிழ் மக்களுக்கு தலைவனா வருவ? அப்ப அந்த பிள்ளைகள் விபச்சாரி ஏண்டா பத்து மாசமா உனக்கு பக்கத்துல இருக்கிற அவ தங்கம், அவ யாரு? யார் அவ? யார் அவ? இப்ப இன்றைக்கு புதுசா ஒரு கதை போட்டுருக்கிற வன்னிமைந்தன் செல்லப்பாக்கு பாட்டுறதுக்கு நாலாயிரம் யூரோவோ டொலோஸ் வாங்கி அப்படின்னு சொல்லி ஆதாரத்தை காட்டு. ஆதாரம் இருந்திருந்தா நீ இந்த இருபத்தஞ்சு வழக்கு உனக்கு வருமாடா? வருமா உனக்கு? வருமா உனக்கு? நீ பைத்தியம் நாங்க பைத்தியமா? தமிழ் மக்களுடைய தேசிய விடுதலைக்கு எதிரானவன் மாவீரர் நாளுக்கு நீ போகல பதினஞ்சு வருஷமா பதினஞ்சு வருஷமா முள்ளிவாய்க்காலுக்கு போகல. அந்த முள்ளிவாய்க்கால படுகொலை செய்யப்பட்ட மக்களையும் எங்களுடைய மறவர்களையும் கொண்ட இராணுவத்தை நல்லன்ற பாராளுமன்றத்துக்கு அர்ச்சுனா ராமநாதன் அனுப்பினது என்னத்துக்கு? மக்களுடைய விடயங்களை பேசுறது தானே உன்னை அனுப்பி விட்டோம். நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க இன்னைக்கு? எங் எங்களது தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு பேசணும்னு சொன்னா அந்த ரெண்டு சங்கவி சாலினி என்ற பிள்ளைய விபச்சாரின்னு சொல்லி கொண்டுடுற. அப்ப அந்த பிள்ளைகள் விபச்சாரி என்றா பத்து மாசமா உனக்கு பக்கத்துல இருக்கிற அவ தங்கம், அவ யாரு? யார் அவ? யார் அவ? தமிழ் மக்களுடைய தேசிய விடுதலைக்கு எதிரானவன். மாவீரர் நாளுக்கு நீ போகல பதினஞ்சு வருஷமா பதினஞ்சு வருஷமா முள்ளிவாய்க்காலுக்கு போகல. அந்த முள்ளிவாய்க்கால படுகொலை செய்யப்பட்ட மக்களையும் எங்களுடைய மறவர்களையும் கொண்ட இராணுவத்தை நல்லன்ற வலிக்குதா? இப்படித்தான் அந்த பிள்ளைகளுக்கு நெஞ்சு வலிச்சிருக்கான். என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? தமிழ் மக்களுடைய தேசிய விடுதலைக்கு எதிரானவன் மாவீரர் நாளுக்கு நீ போகல பதினஞ்சு வருஷமா பதினஞ்சு வருஷமா முள்ளிவாய்க்காலுக்கு போகல. அந்த முள்ளிவாய்க்கால படுகொலை செய்யப்பட்ட மக்களையும் எங்களுடைய மறவர்களையும் கொண்ட இராணுவத்தை நல்லன்ற. அதுக்கு மேலால போய் உங்களோட அப்பாவை குண்டடிச்சு காயப்படுத்தி காணாமலாக்கின இராணுவத்தை நல்ல இராணுவம்னு சொல்ற. அப்ப அப்பனுக்கு நீ பிள்ளையும் இல்ல, அப்பனுக்கு நல்ல பிள்ளையும் இல்ல, அப்பனுக்கு நல்ல பிள்ளை இல்லாத நீ எப்படா தமிழ் மக்களுக்கு தலைவனா வருவ? ஒரு கட்சிக்கு தலைவனா நீ எப்படா வருவ? வாயை திறந்தா வர்றது முழுக்க பொய். உன்னை என்ன பண்ணலாம்? இதற்கு பிறகும் எங்கள் தமிழ் மக்கள் உன்னை விட்டு வைத்தால் மிக கொடூரமானது. நீ ரொம்ப ஆபத்தானவன். தமிழ் தேசியத்துக்கும் தமிழ் மக்களுக்கு நீ யா எதிரானவன். இந்த உள்ளாட்சி தேர்தலில் நீ வெற்றி பெறக்கூடியவன் சொன்னா இந்த இந்த எங்கட சோதரி மாற விபச்சாரம் சொல்லுவியா? சரி, விபச்சாரம் செய்திருந்தா சங்கவி கணவனோட இருக்கா? நேற்று எங்கட வன்னிமந்தன் டிக்டாக் தளத்துல வந்து ராத்திரி பேசியிருந்தா, அப்ப பேசியிருந்தா அவங்க கணவன் தான் இருக்கிற பக்கத்துல எப்படா கணவன் இருக்கத்தக்க அந்த புள்ளை எப்படா விபச்சாரத்துக்கு போகும்? எப்படா போகும்? எப்படி போகும்? சரி, அந்த பிள்ளையும் வந்து வடகையில கூடிய அந்த பிள்ளையும் சாலினியும் வந்து தப்பா கிடைக்கிறியே, விபச்சாரம் சொல்லி ஆதாரம் இருக்கா உன்னிட்ட?
ஆதாரம் இருக்கா? போட்டி ஆதாரம் எங்க ஆதாரம்? அந்த ரெண்டு பிள்ளைகளும் உனக்கு எதிராக இப்போது வழக்கு தாக்கல் ஒருவர் செய்து விட்டார், மறு சாலனியும் செய்ய போதா சொல்லி இருக்கிறார். மனித உரிமை அவையகத்திலே முறைப்பாடு செய்யப்படாதா சொல்லிக்கிறாங்க. இப்ப என்ன செய்ய போற? எங்க போற வழக்கு? எங்கடா போய் வழக்கு? உள்ளூராட்சி தேர்தலில் நீ வெல்வதற்காக போட்டியிட்ட அர்ச்சுனா ராமநாதன் இப்படி கேவலமா பாய்த்துக்கிறியா? இந்த பிள்ளைகள் மீது அவதூறு பரப்பியா? மக்கள் பிரதிநிதி வேலை என்ன? பாதிக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக குரல் கொடுப்பது, அந்த மக்களுடைய நல்லெண்ண சேவைகளுக்காக தன்னை அர்ப்பணிப்பது. நீ என்ன பண்ண? வன்னி வந்த டிக்டாக் ஐம்பத்தாறு லட்சம் ரூபா உனக்கு வந்தேன்னு சொன்ன, கணக்கு காட்டல. அதை விட ஏனைய காசு அதுக்கு கூட முப்பத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா வந்ததாக சொல்லப்படுது. எங்க கணக்கு? உன் வயசு வாங்கில பதினோரு நாட்டுக்கு கணக்கு வச்சிருக்கிற. ஏன் அந்த கணக்கோட பேங்க் ஓபன் பண்ணி காட்ட மறுக்கிற? ஏன் மறுக்கிற? வன்னிமைந்தன் டிக்டாக், வன்னிமைந்தன் யூடியூப் தளத்துல இருக்குது. டிஷர்ட்டுக்கு இருபதாயிரம் ரூபா தாமா, முப்பது லட்சம் தான் கேட்டுன்னு சொன்னீங்கல்ல. அப்ப அந்த அக்காட்ட போய் ரெண்டு பேர்ட்ட தான் வாங்கினு சொன்னீங்கல்ல. நான் சொன்னேன் இல்லை, நீ நூறு பேருக்கு மேல வாங்கியிருக்க அப்படின்னு. இந்த மூன்றாவது அக்கா போட்டிருக்கா, அவர் முன்னாள் போராளி புதுக்குடி போய் சேர்ந்தவா. மூணு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட காசு அனுப்பிக்கிறா. உன் பேங்க் ஆஃப் சம்பந்த பேங்குக்கு உன் காசு வந்திருக்கு, போய் பாத்தியா? வன்னிமந்தன் இருக்கிற பேங்க் ஸ்லிப் போட போட்டிருக்கான் பாரு. அப்ப நீ யாரானால்? நீ எங்கள் மக்களுக்கு விரோதமானவன், எங்கள் பெண்களுக்கு எதிரானவன். சரி, அந்த புள்ள ரெண்டு பேரும் விபச்சாரம் செய்து ஆதாரமும் இல்லை உன்னிட்ட. இப்ப இன்றைக்கு புதுசா ஒரு கதை போட்டுக்கிற, வன்னிமேந்தன் செல்லப்பாக்கு பாடுறதுக்கு நாலாயிரம் யூரோவோ டொலோஸ் வாங்கி அப்படின்னு சொல்லி ஆதாரத்தை காட்டு. எனக்கு காசு போட்டவன் விவரம் உன்னிட்ட இருக்குதானே, இருக்குதானே. அப்ப அதை காண்பி காண்பி. நீ தானே இப்ப பெரிய வித்தகனாச்சு, ஆதாரம் இல்லாம பேசுறதாச்சு. ஆதாரம் இருந்திருந்தா நீ இந்த இருபத்தஞ்சு வழக்கு உனக்கு வருமாடா? வருமா உனக்கு? வருமா உனக்கு? நீ பைத்தியம் நாங்க பைத்தியமா? நீ கோமாளியா நாங்க கோமாளியா? கோமாளியா? எந்த வெள்ள வட்டியாவது எவனாவது எப்படி உன்ன மாதிரி பேசுறானா? பாராளுமன்றத்தை பேசுறானா போய் பேச்சாரியாண்டு? அப்ப கௌசல்யா சொன்ன, நான் எங்களுடைய பெண்களுக்கு பாதுகாப்பா இருப்பேன். பக்கத்துல ஒரு தங்கத்தை வச்சுக்கிறீல்ல, வச்சுக்கிறீல்ல. பொண்ணு பொண்ணு ஒரு பொண்ணை பற்றி கேவலமா நீ கதை கேட்க பார்த்துக்கிட்டு இருக்குது. இவதான் முதலமைச்சரை வந்து பண்ணி கிழிக்க போறாவா எங்களுக்கு? ஏன்னா ரெண்டுக்கும் பக்கமான ரோஷம் இல்லையாடா? அந்த புள்ள ரெண்டு பேச்சாரம் வருதுன்னா உனக்கு பக்கத்துல ஒரு வயசான புள்ளைய வந்துட்டு இருபத்தி நாலு மரத்துல உன்னுடைய இருக்குதே உண்டா? தண்ணி அடிக்குது பழம் முறிக்க போய் பக்கத்துல இருந்து ஊத்தி கொடுக்குதே. ஏ அவ உனக்கு எடுத்து தந்தாவா இல்லையா? இந்த வீடியோக்கள் வெளி வந்திருக்கா இல்லையா? அப்ப அவன் பண்றது என்ன அது? அவ அதுக்கு பேர் என்ன? சரி, இவ்வளவு கதைக்கிறியே, எல்லார்ட்டும் விபச்சாரம்னு சொல்றியே, உனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி சிங்கள மேனேஜுக்கு சிங்கள பொண்ண பொண்ண அக்கா மன்னிச்சு கொள்ளுங்க, சிங்கள சிங்கள பொண்ணு திருமணம் முடிச்சது இல்ல, உன் வாரிசு உனக்கு உனக்கு தானே புள்ள பிறந்துச்சுது, உனக்கு அந்த புள்ள பிறந்துச்சுது, அஞ்சு மாசம் ஆச்சுல அந்த புள்ள பிறந்து, நீ தானே வெளிப்படையா பேசுற, உனக்கு இந்த படத்தை போடு, முதலாவது மனுஷன் விட்டுட்ட, ரெண்டாவது சிங்கள பொண்ணை கட்டின, அதுக்கு உனக்கு புள்ள வளர்ந்துருக்கு. நீ கொழும்புல போய் பார்த்து வந்தியா இல்லையா? பார்த்துட்டு வந்தியா இல்லையா? பார்த்துட்டு வந்த. ஏன் அந்த போட மாட்டேன்ற? அப்ப எங்களை பார்த்தா உனக்கு நம்ம மூளை சுலகம்னா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? உங்களுடைய பித்தல்களை வெளியில விடுங்க. ஏன் விட மாட்டேங்கிறீங்க? பயம். நீங்க ஒரு நல்லவர், எதுக்கு அது கேள்வி இருக்க இருக்கிற அந்த யூடியூபர்மார் உனக்கு தேர்தலில் வரமாட்டாங்க. நான் ரெண்டு பேரும் இறக்கவா தேர்தலில்? சங்கவி இறக்கவா? ஏன்னா யூடியூபர் இறக்கி காட்டவா? நான் அந்த பிள்ளைகிட்ட நான் வெளிப்படையா சொல்லிக்கிறேன். ஓமனா இருபத்தி நாலு வந்து போண்டா தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் அந்த புள்ளையை நான் தேர்தலில் களமா இருக்கேன். என்ன பண்ண போறேன்? எப்படி வசதி? எப்படி வசதி? நீ தேர்தலில் வெல்றதுக்கா வெல்ல போறோம்னு சொன்னா நீ இப்படி அவதூறு கதைக்க மாட்டேன். அவங்க கட்சியை வெல்ல வைக்கிறது உனக்கு நோக்கம் இல்லை. பாராளுமன்ற தேர்தலில் அனுரா கட்சியை எப்படி வெல்ல வச்சியோ அதே மாதிரி உண்மைதான வெறுப்பு அந்த வாக்குகள் போய் அனுராக்கு விழும். அதுல உள்ளாட்சி தேர்தலில் ஐம்பதுக்கு ஐம்பது மஜரோட்டியை பெரும்பான்மையை கைப்பற்றி விடுவார். இதுதான் உன் திட்டம். நாங்க விட மாட்டோம். இந்த முறை நாங்க விட மாட்டோம். நீ ஒரு முறை பாராளுமன்ற தேர்தலை எங்களை ஏமாத்திட்ட, இனி மேலும் நாங்க உன்னை விட்டு வைக்க மாட்டோம். நாங்க பைத்தியக்காரரா? தமிழன் இங்கிருந்து பேசுவான், இங்கிருந்து பேசுவான். எப்பொழுதும் இதுக்கு அவன் விசுவாசமாக இருப்பான், சுத்தமா இருப்பான். உன்ன மாதிரி போக்குத்தனமா செய்ய மாட்டான். புரிஞ்சுதா? நாங்கள் வருகிறோம், உன்னை வீழ்த்துகிறோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பை சயித் பிரேமதாசாவை நாங்கள் ஆதரிப்போம். ஏன்னு கேளு, அதுக்கான விளக்கம் சொல்லிக்கிறோம். மறு காணொலியில் அதுக்கான விளக்கத்தை நான் தாரேன். பல விடயங்களை பற்றி பேச போறேன், தொடர்ந்து போடுவேன். என்ன முடியுமோ பண்ணிக்கோ. நாங்க சொல்றோம், எங்கள் ரெண்டு பிள்ளைகளை விபச்சாரின்னு சொன்னீங்கல்ல, அப்ப பக்கத்துல இருக்கும் தங்கம் அது யாரு? வலிக்குதா? இப்படித்தான் அதுக்கு வலிச்சிருக்கும். இத்தோட்ட அடங்கு இல்லையண்டா மக்களாக்கி நாங்கள் கொந்தளிப்போம்.